கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்கால அருள் நிகழ்வுகள் மனமாற ஒரு நல்ல தீர்மானம் என்கிற ஒரு அழகான நிகழ்வின் வழியாக En Aayanae என்கிற அந்த வலையொலியிலே உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், லூக்கா நற்செய்தி பதினொன்று இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டில், மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தரை தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர், இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார் என்று சொல்கிறார். யோனா நினிவே மாநகரத்துக்கு இறை செய்தி கொடுக்க வாக்குறுதிகள் தர அனுப்பப்படுகிறார். அங்கு சென்று அவர்கள் மனம் மாறுவதற்காக யோனா அறிவிக்கிற பொழுது அந்த செய்தியை கேட்ட அரசன் ஒரு ஆணை பிறப்பித்து எல்லோரும் அந்த அரசன் அரச அந்த அரியணை விட்டு இறங்கி அரசவையினரும் மற்ற எல்லா மக்களும் சாம்பல் பூசிக்கொண்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு நோன்பிருந்து மன்றாடுகிறார்கள், பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறார்கள். கடவுள் தான் கொடுத்த அந்த தண்டனையை மாற்றிக்கொண்டு அவர்கள் மீது இரக்கம் காட்டுவதை நாம் பார்க்கிறோம், மன்னித்து விடுவதை பார்க்கிறோம். இயேசு அதை அழகாக கையாளுகிறார். நினிவே மாநகரத்துக்கு சென்ற யோனா நற்செய்தி அறிவித்த பொழுது, இறைவாக்கை அறித்த அறிவித்த பொழுது அன்றைக்கிருந்த யோனாவின் தலைமுறையினர் மனம் மாறுவதற்கு தயாராக இருந்தார்கள். ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு உணர்வோடு வாழ்ந்தார்கள். ஆண்டவரிடத்தில் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். ஆண்டவரும் அவர்களுக்கு இரக்கம் காண்பித்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் இந்த மன்னிப்பை அவர்கள் கேட்கவில்லை, மனம் மாறவில்லை. எனவே தான் நாம் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானுடைய கைதுக்கு பிறகு இயேசு வெளியே வருகிறார். அவர் அழகாக சொல்லுகிற அந்த வார்த்தை, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்பதுதான். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனம் மாறுவதற்கு நாம் தயாராக இல்லை என்றால் மனமாறுவதற்கு நாம் உடன்படவில்லை என்றால் இயேசு சொல்லுகிறார், இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர் என்று. விசுவாசம் இல்லாத அந்த வாழ்க்கை தீய தலைமுறை என்கிற ஒரு அவப்பெயரை கொண்டு வரக்கூடிய அபாயத்துக்கு வந்துவிடும். அப்படியானால் கடவுளிடத்தில் நான் அடையாளங்களை கேட்பதை நிறுத்திவிட்டு என் வாழ்விலே நடைபெறுகிற அன்றாட நிகழ்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட, அவற்றை சரியாக கணிக்க முடியவில்லை என்றாலும் கூட, நான் நம்பிக்கை என்கிற அளவுகோலிலே உச்சத்திலே நின்று கொண்டு கடவுளை பற்றி கொண்டு அவரை முழு மனதோடு நம்பி அவருடைய அவருடைய திட்டங்களை ஏற்றுக்கொள்வதுதான் நமது வாழ்விலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய ஆசிர்வாதம். நிறைய நேரங்களிலே நாமும் கூட நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இந்த அடையாளங்களை நம்பி வாழ்கிறோம். உதாரணத்திற்கு வெளியே கிளம்புகிறோம், ஒரு பூனை குறுக்கே வந்துவிட்டால் நாம் அவற்றை அபசகுணம் என கருதி மீண்டுமாக வந்து தண்ணீர் குடித்துவிட்டு வெளியே செல்கிறோம். கைம்பெண் எதிரே வந்தால் அது அபசகுணம் என்று கருதி அவர் சென்ற பிறகு மீண்டும் தொடர்கிறோம். இந்த அடையாளங்களெல்லாம் நமது வாழ்விலே எந்த விதமான அர்த்தத்தையும் கொடுக்கப் போவது கிடையாது, எந்த விதமான ஆசிர்வாதத்தையும் வளர்க்கப் போவதும் கிடையாது. ஆனால் இன்றைக்கும் கூட அதை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, கடவுள் நாம் இந்த தவ நாட்களை அழகாக கொடுத்திருக்கிறார், வகுத்து கொடுத்திருக்கிறார். நினிவே மாநகர மக்கள் மனம் திரும்பி ஆண்டவருடைய வார்த்தை ஏற்றுக்கொண்டது போல, சாக்கு உடை உடைத்தி சாம்பலை பூசிக்கொண்டு அவர்கள் மன்னிப்பு கேட்டது போல, இயேசு ஆண்டவரிடத்தில் இந்த தவ நாட்களிலே நாம் அடையாளங்கள், கடவுள் அவருடைய வார்த்தைகளை தாண்டி நாம் நேசித்திருக்கிற அவருடைய வாக்குறுதிகளை தாண்டி பிற காரியங்களில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்திருக்கிற அந்த தருணங்களை எல்லாம் கைவிட்டு விட்டு நாம் உண்மை கடவுளை நேசிக்கிற அந்த விசுவாசத்தை வளர்த்து கொள்ளவும், என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லக்கூடிய விசுவாசத்தை வளர்த்து கொள்ளவும் வரம் கேட்டு ஜெபிப்போம். கண்களை மூடி மன்றாடுவோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, தீய தலைமுறை என்று சொல்லுகிற அந்த பட்டியலிலே நான் இருப்பதை தவிர்த்துவிட்டு ஆசிர் பெற்ற அந்த பட்டியலில் இடம் இடம் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நம்பிக்கையிலே வளர்வதற்கான ஆற்றலை தாரும்.
மனம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள பொழுது அவற்றை முனைப்போடு செயல்படுத்தக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். மனமாற்றத்தின் வழியாகவும் மன்னிப்பின் வழியாகவும் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஆமேன்.